என்னோட ஃபேஸில் வந்து எப்போவுமே வந்து பிம்பிள்ஸ் இருக்குது டாக்டர். நான் சன்லைட்டில் போனாலே என் ஃபேஸ் வந்து நல்லா சிவப்பாக ஆகிடுது. அது அலர்ஜி மாதிரி வந்து எனக்கு கிரியேட் ஆகுது. நாளடைவில் அது சன் டேன் மாதிரி வந்து ஆகிடுது. அதே மாதிரி டீ ஜோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நெற்றி பகுதிகளையும் மூக்கு பகுதிகளையும் ஆயில்னஸ் வந்து அதிகமாக இருக்குன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து பித்தா டைப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பித்தா டைப் ஆஃப் ஸ்கின்னுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்கின் கேர் ரொட்டீனை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டரோ இல்லைன்னா வந்து குக்கும்பர் வாட்டரோ வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபேஸை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்தது குங்குமாதி தைலமோ இல்லைனா வந்து கோகனட் ஆயிலோ வச்சு ஃபேஸை வந்து நல்லா மசாஜ் மாதிரி வந்து பண்ணுங்கள். கடைசியாக நீங்கள் சந்தனத்தூள் அது கூட அதிமதுரம் இது சேர்த்துட்டு இது கூட வந்து கற்றாழையோட ஜெல் சேர்த்து ஃபேஸ்க்கு நல்லா பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பித்தம் வந்து உடம்பு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கின் வந்து நல்லாவே வந்து அந்த இன்ஃப்ளமேஷன்லாம் குறைஞ்சு சன்டர்ன் எல்லாமே வந்து குறைஞ்சு நார்மலாக ஈவனான ஒரு ஸ்கின்னாக மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.